அனைவருக்கும் வணக்கம். காசாவை முழுவதுமாக கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் இஸ்ரேலின் தரைப்படை செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று உள்ளே நுழைந்துள்ளது. அதற்கு முன்பாக காசா மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதலையும் இஸ்ரேலான நடத்தியது. ட்ரோன் தாக்குதல், ஹெலிகாப்டர் மூலமாக தாக்குதல், ஏவுகணை மூலமாக தாக்குதல் என்று மிச்சம் மீதி இருக்கின்ற அங்குள்ள கட்டுமானங்களை முற்றிலுமாக அழிக்கும் நோக்கில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அதன் பிறகு காசாவை முழுவதுமாக கைப்பற்றிவிட வேண்டும், காசாவின் இறுதி அத்தியாயமானது எழுதப்பட்டு வருகிறது. அந்த நோக்கில் இஸ்ரேலின் தரைப்படை பீரங்கிகளுடன் கிட்டத்தட்ட சுமார் மூவாயிரம் வீரர்கள் காசாவுக்கு நுழைந்தார்கள். அவர்கள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து தெற்கு காசாவில் மேற்கு பகுதி மற்றும் மத்திய பகுதி என்று பிரிந்து ஒட்டுமொத்தமாக அதை சுற்றி வளைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அங்கு மிச்ச மீதி இருக்கின்ற ஹமாஸ் பயங்கரவாதிகளையும் ஒழித்து கட்ட வேண்டிய நோக்கத்திலேயே இந்த தரைவழி தாக்குதலானது செவ்வாய்க்கிழமை என்று தொடங்கியது. ஒரே ஒரு நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி என்று ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் கிராமத்தில் நுழைந்து அங்கு அதிரடியாக தாக்கல் நடத்தியதில் மிக கொடூரமான முறையில் ஆயிரத்தி முந்நூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களை பயண கைதிகளாக பிடித்து வந்து காசா பகுதியிலுள்ள சுரங்கத்தில் அடைத்து வைத்தனர். இஸ்ரேல் சொல்வது என்னவென்றால், அவர்களை முழுவதுமாக விடுவிக்க வேண்டும், விடுவித்தால் காசா மீது தாக்குதலை நிறுத்துவதாக கூறியது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினரோ இஸ்ரேலில் சிறை வைக்கப்பட்டுள்ள பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனில் விடுதலை செய்தால் மட்டுமே நாங்கள் பயண கைதிகளை விடுதலை செய்வோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இதில் எந்த ஒரு முடிவும் இல்லாத நிலையில் இஸ்ரேல் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு முதல் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஐந்து சேர்த்து இரண்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட எழுநூறு நாட்கள் காசா மீது தொடர் தாக்கல் நடத்தியில் காசாவே உருக்குலைந்து போய்விட்டது, தரைமட்டமாகிவிட்டது. கிட்டத்தட்ட பாலஸ்தீனியர்கள் அறுபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பாலஸ்தீனியர்கள் படுகாயம் அடைந்ததாக பாலஸ்தீனிய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இதை தவிர காசாவில் உள்ள சுமார் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட கட்டடங்கள் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. எங்கும் குப்பைகளும் கூலங்களும் இடிந்த கட்டடங்கள் மட்டுமே இருக்கின்றன. மக்கள் அங்கு வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை இழந்து குடிக்க தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், பசி, பஞ்சம், பட்டினி மற்றும் மருத்துவ வசதி இல்லாமல் மிகப்பெரிய துன்பப்படும் வேளையில்தான் தற்பொழுது இஸ்ரேல் காசாவை முழுவதுமாக தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறது. அது மட்டுமில்லாமல் காசாவின் வடக்கு பகுதியில் மட்டும் சுமார் பத்து லட்சம் பாலஸ்தீனியர் இருக்கிறார்கள். அவர் அனைவருமே தெற்கு நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர்கள் கட்டாயப்படுத்தியதால், இஸ்ரேலின் தரைப்படை உள்ளே நுழைவதால் அவர்கள் தங்களுடைய மூட்டை முடிச்சுகளுடன் மிகப்பெரிய த பாலஸ்தீன் எக்ஸோடஸ், அதாவது பாலஸ்தீன் வெளியேற்றமானது தெற்கு நோக்கி, அதாவது கான் யூனுஸ் நகர் நோக்கி மிகப்பெரிய அளவில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். கையில் கிடைத்ததை மட்டும் எடுத்துக்கொண்டு செல்லும் ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காசாவில் வீடுகள் இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை என்று முழுவதுமாக தரைமட்டமாக்கப்பட்ட நிலையில் ஒட்டுமொத்தமாக பத்து லட்சம் பேர், ஏற்கனவே தெற்கு பகுதியில் பத்து லட்சம் பேர் இருக்க மேலும் பத்து லட்சம் பேர் சென்றால் அங்கு மிகப்பெரிய இட நெருக்கடி ஆனது ஏற்படும். இந்த நிலையில் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு வெளியேற்றமான நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு தினங்களில் மட்டும் சுமார் மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அங்கிருந்து வெளியேறிவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே உணவு பஞ்சம், பற்றாக்குறை இருக்கிறது. இதை தவிர இஸ்ரேல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகளை பாலஸ்தீன வசம் இருந்ததை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைத்தது. அதில் மட்டும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் படுகாயமடைந்தனர். அது மட்டுமல்லாமல் சுமார் இருநூறு பேர் அதில் பலியான வரலாறும் இஸ்ரேல் அங்கே நிகழ்த்தியுள்ளது. தொடர்ந்து ஹமாஸின் பயங்கரவாத தலைவர்கள், அதேபோல் ஹிஸ்புல்லா தல் நசருல்லா போன்றவர்களை அவர்கள் அந்த நாட்டிலேயே புகுந்து படுகொலை செய்துள்ளனர். இந்த தாக்குதல் இன்று வரை நிறுத்தவில்லை. இந்த நிலையில்தான் சமீபத்தில் ஐநா சபை கூடிய பொழுது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் செய்தது. அதற்கு ஆதரவாக இந்தியாவும் வாக்களித்தது. இந்த நிலையில் ஐநா சபையின் மனித உரிமைகள் ஆணையம் யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனானது ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதாவது காசாவில் நடப்பது மிகப்பெரிய இன அழிப்பை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது, த ஜினோசைடு என்ற அறிக்கை வெளியிட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் முடிவதற்குள்ளாகவே இஸ்ரேலின் தரைப்படையானது காசாவுக்கு நுழைந்துவிட்டு தாக்குதலை நடத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் அங்குள்ள மருத்துவமனைகள், மிச்சம் இருக்கின்ற மருத்துவமனைகள் மீதும் தாக்குதலை நடத்தி வருகிறது. குறிப்பாக அல் சிபா என்ற மருத்துவமனையின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. மருத்துவமனைக்கு வெளியே சுமார் பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதாவது இன்னொரு மருத்துவமனையான அல் அஹீல் மருத்துவமனையின் மீதும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. அங்கு மருத்துவமனைக்கு வெளியே இருந்த நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மொத்தமாக வான்வழி தாக்குதல் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் இதுவரை காசாவில் தற்பொழுது எண்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே மக்கள் அச்சத்திலும் பயத்திலும் அந்த தெற்கு தெற்கு காசாவை நோக்கி படையெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து யூகே பிரிட்டனின் மத்திய கிழக்கு அமைச்சர் ஹமீஸ் பல்கோனர் கூறுகையில், மருத்துவமனை மீது இறுதி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இதனால் மருத்துவமனை ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ வசதிகள் முழுவதுமாக அற்றுப்போய்விடுகிறது. இது ஒரு மெடிசைடு என்று அவர் விளக்கமளித்துள்ளார். எப்படி ஜெனாசைடு இன அழிப்பு என்று சொல்கிறாரோ அதேபோல் மருத்துவமனையை முற்றிலுமாக அழித்து அழிப்பது கூட மெடிசைடு, இது ஒரு மருத்துவ அழிப்பு என்று அவர் இதற்கு வர்ணித்துள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் மிகப்பெரிய இழப்பை அவர்கள் தங்கி அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். இதை தவிர சாஸ்தி அகதிகள் முகாம் வெளியேயும் மிகப்பெரிய தாக்கல் நடத்தப்பட்டுள்ளது. காசாவில் மீதி இருக்கின்ற மிக உயரமான கட்டிடத்தை இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலம் நடத்தி ஒரு சில வினாடிகளிலேயே அந்த கட்டடமானது தரைமட்டமானது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மிக பரிமாண மசூதியானது இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஒரு இறுதி யுத்தத்தை, காசாவின் இறுதி அத்தியாயத்தை நடத்தி வருகிறது. தற்பொழுது காசா முழுவதும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். வடக்கு காசாவில் பாலஸ்தீனியர் யாரும் இருக்கக்கூடாது. அவர்கள் அனைவரையுமே தெற்கு நோக்கி இஸ்ரேல் வலுக்கட்டாயமாக அவர்களை வெளியேற்றி வருகிறது. அவர்களுக்கு அங்கு இருந்த பேட்டி தருகின்றவர்கள், எங்களுக்கு எதிர்காலம் என்பதை முற்றிலுமாக இல்லாமல் போய்விட்டது. எங்கு எங்களுக்கு தங்குவதற்கு கூடாரம் இல்லை. இங்கு மண்ணும் மணலும் மட்டுமே இருக்கிறது. உணவுக்கு வழி இல்லை. காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ வசதி இல்லை. குழந்தைகளுக்கு மருத்துவ வசதி தர முடியவில்லை என்று அவர்கள் அதை மிக கொடூரமான நிகழ்வாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேலானது காசாவை முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வர வேண்டும் என்று அவர்கள் மிகப்பெரிய தரைப்படலை தரைப்படை உள்ளே நுழைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். விரைவில் காசாவின் கதையை முடித்துவிட்டு முழுவதுமாக வடக்கு பகுதி முழுவதுமே இஸ்ரேல் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.